வணக்கம். எம் தாயின் பிரிவின் துயரில், எம் தாயின் பிரிவின் துயரில் எம்மோடு இணைந்து இங்கே கலந்திருக்கும் உங்கள் கரங்களை கனத்த இதயத்தோடு பற்றி கொள்கிறேன். 82 வருடங்களாக வாழ்க்கை பயணத்தினை அறநெறிகளோடு வாழ்ந்து முடித்த என்னை பெறாத என் அன்னையின் இறுதி பயணத்தில் அவருக்காய் நான் தூவும் கண்ணீர் பூக்கள். அமரர் திருமதி ருக்மணி கதிரேசன். மண்ணில் அவர் மென்பூவாய் உதிர்ந்தது 7/6/1931. விண்ணில் அவர் வான்பூவாய் பறந்தது 1/10/2012. என் இன்னொரு தாய்க்கு எனது கண்ணீர் பூக்கள். என் இன்னொரு தாய்க்கு என் கண்ணீர் பூக்கள். அம்மா, அம்மா, சூட்டிய பூவோடும் பொட்டோடும், சூட்டிய பூவோடும் பொட்டோடும், சுற்றி கட்டிய பட்டோடும், துணைவன் தொட்டு கட்டிய தாலிக் கொடியோடும், வாடாத மலர்ந்த உன் புன் சிரிப்போடும், பாடையில் நீ படுத்திருக்கும் மாட்சி. வாடாத மலர்ந்த புன் சிரிப்போடும் பாடையில் நீ படுத்திருக்கும் மாட்சி. நீ ஆடாமல் அசையாமல் பேசாமல் கிடக்கும் காட்சி கண்டு எம் உடலிலே உதிரமே ஓடாமல் நின்றுவிட்டதம்மா. நீ ஆடாமல் அசையாமல் பேசாமல் கிடக்கும் காட்சி கண்டு எம் உடலிலே உதிரமே ஓடாமல் நின்றுவிட்டதம்மா. அந்த வீட்டிற்கும் இந்த வீட்டிற்குமாய் ஓடி ஓடித் திரிந்த எம் வீட்டு முற்றத்தின் கால் முளைத்த நிலவு அம்மா நீ. எம் வீட்டு முற்றத்தின் கால் முளைத்த நிலவு அம்மா நீ. அன்புக்கு இலக்கணமாய் அன்னைக்கு ஓர் நிறை குடமாய், அன்புக்கு இலக்கணமாய் அன்னைக்கு ஓர் நிறை குடமாய், சூழ் இருளுக்கு ஒளிவிளக்காய் எம் இல்லத்தின் குலவிளக்காய், நல் விருந்தோம்பலின் பெரு விருட்சமாய், பல்லினத்தையும் அணைத்தே வாழ்ந்த பண்பின் உறைவிடமே உன்னத பிறப்பே அம்மா. பல்லினத்தையும் அணைத்தே வாழ்ந்த பண்பின் உறைவிடமே உன்னத பிறப்பே அம்மா. எம் இல்லத்தை ஏன் இந்த தோட்டத்தையே அலங்கரித்து நின்ற அமைதி பாச தீபம் ஒன்று அணைந்து கிடக்கின்றது. எம் இல்லத்தை ஏன் இந்த தோட்டத்தையே அலங்கரித்து நின்ற அமைதி பாச தீபம் ஒன்று அணைந்து கிடக்கின்றது. எங்கள் இதய நந்தவனத்தில் சிரித்து வாசந்தந்த மலரொன்று இங்கே கருகி கிடக்கின்றது. இல்லமெல்லாம் இருள் கவ்வி கிடக்குதம்மா, எம் இல்லமெல்லாம் இருள் கவ்வி கிடக்குதம்மா. நீ இல்லாமல் நீ பெற்றெடுத்த செல்வங்களெல்லாம் கண்ணீரில் உருக்குலைந்து நடைப்பிணங்களாய் திரியுதம்மா. நீ பெற்றெடுத்த செல்வங்களெல்லாம் கண்ணீரில் உருக்குலைந்து நடைப்பிணங்களாய் திரியுதம்மா.
தாயென்ற புனிதத்தை பலபடி உயர்த்தியே வாழ்ந்தாயம்மா. தாயென்ற புனிதத்தை பலபடி உயர்த்தியே வாழ்ந்தாயம்மா. அத்தை என்று நான் உன்னை அழைத்ததில்லை அம்மா. தம்பி என்று நீங்கள் அழைக்கும் ரீங்காரம் என் செவிகளில் இன்னும் கனக்குதம்மா. தம்பி என்று நீங்கள் அழைக்கும் ரீங்காரம் என் செவிகளில் இன்னும் கனக்குதம்மா. உன்னில் பாதி அப்பாவையும் உன்னுயிராம் பிள்ளைகளையும் உன் மூச்சாம் பேரப்பூட்ட குஞ்சுகளையும் கதற கதற விட்டு விட்டு தெய்வம் உன்னை அழைத்தது விண்ணில் தெய்வத்துக்கு ஈடாக உன்னை கொலுவைக்கவா. தெய்வம் உன்னை அழைத்தது விண்ணில் தெய்வத்துக்கு ஈடாக உன்னை கொலுவைக்கவா அம்மா. அம்மா, யாரையும் நோக வைக்கா உன் இதயம், யாரையும் புண்படுத்தா உன் உள்ளம், மற்றவர் மகிழ்வில் பூரிக்கும் உன் நெஞ்சம். அம்மா, யாரையும் நோக வைக்கா உன் இதயம், எவரையும் புண்படுத்தா உன் உள்ளம், மற்றவர் மகிழ்வில் பூரிக்கும் உன் நெஞ்சம். அத்தனையும் எமக்கு தந்துவிட்டு போமா, அத்தனையும் எமக்கு தந்துவிட்டு போமா. சொர்க்கம் உனக்காய் காத்திருக்கு, சொர்க்கம் உனக்காய் காத்திருக்கு. சோகம் ததும்ப வழியனுப்பி வைக்கிறோம் தாயே, சோகம் ததும்ப வழியனுப்பி வைக்கிறோம் தாயே. சின்ன ருக்கு மீண்டும் எம் மடியில் எம் வீட்டில் தவள வருவாள் என்ற நம்பிக்கையோடு, சின்ன ருக்கு மீண்டும் எம் மடியில் எம் வீட்டில் தவள வருவாள் என்ற நம்பிக்கையோடு உன் பிள்ளைகள் நாங்கள். மருமகன் ஸ்ரீஸ்கந்தராயா குடும்பம், ஜெர்மனியிலிருந்து தூவிய கண்ணீர் பூக்கள்.